நான் பாபு முருகன்கிட்ட கேட்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட திமுகவினுடைய கதை முடிந்து விடும் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றார்?
அதுக்கு முன்பாக மகனுக்காகவும் மா சம்பந்திக்காகவும் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காருன்னு சொல்லி தம்பி பிரசன்னா சொன்னார். மகளுக்காக மண்டியிட்டு பத்து சீட்டு கூட பொறாத காங்கிரஸுக்கு அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்தது திமுக. அப்போ யாருக்கு யார் பயந்தாங்க, யாருக்கு யார் மண்டியிட்டாங்க என்று உலகம் அறிந்த ஒரு விஷயம். முதல் மாடியிலே மத்திய புலனாய்வுத்துறை ஆய்வு செய்திருக்கிற போது தரைதளத்திலே கூட்டணி அமைத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களை கொடுத்தார்கள், அவர்களுக்கு பஞ்சபாண்டவர்களைத்தான் கொடுத்தார் என்று இப்போது கூட்டணியில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா பாலபாரதி, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அவையில் பேசியிருக்கிறாங்க.
ம்
அப்போ இது யார் யாரிடத்திலே மண்டியிட்டது, யார் யாருக்காக பயந்தது என்பது உலகம் அறிந்த ஒரு விஷயம். காணாமல் போயிடும், காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றார். பத்தாண்டுகளாக காணாமல் போயிருந்த திமுக இப்போது மீண்டும் அதிகாரத்திற்கு வந்திருப்பதை போல ஏறத்தாழ இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் காணாமல் போன திமுக, இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த உள்ளாட்சி தேர்தலிலே காணாமல் போன திமுக, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே காணாமல் போன திமுக, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே காணாமல் போன திமுக, ஒன்பது இடைத்தேர்தல்களிலே போட்டி தோற்று போன திமுக, ஒரு இடைத்தேர்தலிலே புறக்கணித்த திமுக, ஒரு இடைத்தேர்தலிலே வைப்புத்தொகையை இழந்த திமுக, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலிலே காணாமல் போன திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிற போது பத்து தேர்தலில் தோல்வியற்றார், பதினோரு தேர்தலில் தோல்வியற்றார் என்று இவர்களாக ஒரு கணக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையா என்று தம்பி பிரசன்னாவிடம் கேட்டார். அவர் மனசாட்சி வெளியே வந்து நான் என்னுடைய கட்சிக்காக மாரடித்துக் கொண்டிருக்கிறேன், அதனால் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று மக்களிடத்தில் சொல்லக்கூடிய இல்லை என்ன சொன்னார்.
ம் இல்லை, நல்ல நல்ல வார்த்தை இல்லைல்ல அது, மாரடித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்.
இப்போ இப்போ என்ன சொல்லும்போது இப்போ நான் என்னுடைய கட்சியே தப்பான முடிவு எடுக்குது அப்படின்னு சொல்லி நானே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருவேன்னு சொல்லும்போது அப்ப
இல்லை ம் இல்லை, அந்த வார்த்தை, அந்த சொல்லாடல் சார் நல்லதா இல்லைல்ல?
சரி எனக்காக நான் வந்து அரிதாரம் பூசிக்கொண்டு எங்களுடைய கட்சிக்காக நான் அரிதாரம் பூசிக்கொண்டிருக்கிறேன், அதனால வந்து வேற வழி இல்லைன்னு சொல்லி அவரே சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும்.
ஆ ம் ம்
அதனால எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பொறு பொறுப்பேற்று எத்தனை தேர்தலிலே அவருடைய தலைமையேற்றிருக்கிறார், அது எத்தனை தேர்தலிலே அவருடைய வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார் என்று நாம் ஒப்பிட்டு பார்க்கிறோம் என்று சொன்னால் அது நியாயமானதாக இருக்கும்.
ம்
இரண்டு தலைமை இருக்கிற போது இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இரண்டு தலைமை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற போது அப்போது ஏற்பட்ட வெற்றி வாய்ப்பு இழப்புக்கெல்லாம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எப்படி பொறுப்பாவார் என்று உங்களிடத்திலே உங்களுடைய முடிவுக்கு விட்டு வருகிறேன்.
ம்
அப்படி இருக்கிற போது தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்திருக்கிறது திரு கருணாநிதி இருக்கிற
இல்லை, இப்போ இந்த வாதத்தை முன் வச்சா எழுபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் கிடைச்சதுக்கு திரு ஓ பன்னீர்செல்வமும் காரணம் அப்படிங்கிற ஒரு தோற்றம் வந்துடும்.
இல்லை, நான் அதை வேற மாதிரியா பார்ப்பேன். அது இப்போ சொன்னால் அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்தை நான் குறை சொல்வதாக இருக்கும், அவருக்கு நமக்கு சம்பந்தம் என்னும்போது திரும்ப வேற இல்லாத ஒரு டைவர்ஷன் போயிடும் அது.
ம்
ஏன்னால் உட்கட்சி விவகாரங்களில் பேசுகிற போல் ஒரு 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 தோற்றத்தை உருவாக்கிவிடும். அதனால ஏன்னா நடந்தது என்னன்றது எனக்கு தெரியும், அதனுடைய முழு சாராம்சமும் உணர்ந்தவன் நான்.
ம்
அதனால அது வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம அது கொடுத்துட முடியாது.
ம் ஸோ இன்னும் அதை உட்கட்சி விவகாரமாக தான் பார்க்குறீங்க.
இல்லை, அன்றைக்கு அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலே அப்போது இரட்டை தலைமை இருந்தது.
ம்
அந்த தேர்தலிலே எவ்வாறெல்லாம் இரண்டு தலைமையிலிருந்து ஒருவர் எப்படியெல்லாம் அதை முன்னெடுத்து சென்றார் என்ற அது ஒருவரெல்லாம் அது வேற மாதிரி இடைவேஷன் ஆகிடும்.
ம்
அதனால் அது நான் எனக்கு விருப்பம் இல்லை, அது நான் பேசுறதுக்கு.
ம்
அப்படி இருக்கிற போது இப்போ நீங்களே கேட்டுட்டீங்க அதை, பாஜகவோட கூட்டணி வைத்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறது.
ம்
பதிமூன்று மாதங்கள் தான் அவருடைய ஆட்சி இருக்கிற அந்த அந்த காலகட்டம் இருக்கிறது. உடனடியாக அதிமுக பாஜகவினுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறது.
ம்
உடனடியாக அண்ணன் எப்போது சாவான் தென்னை எப்போது காலியாகும் என்று ஊர் ஊர் பழமொழி சொல்வார்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறது, தேர்தலை சந்திக்கிறது, வெற்றி பெறுகிறது. ஐந்து முழு ஆண்டுகள் அரசாட்சியிலே பங்கு எடுக்கிறது. அப்போதெல்லாம் தம்பி சொன்ன அந்த கச்சத்தீவு பிரச்சனையோ, ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையோ, இல்லை அது அன்றைக்கு இருந்த அந்த முன்னூற்றி ஆர்டிகல் முன்னூற்றி எழுபதாவது அந்த பிரச்சனையோ, எந்த பிரச்சனைக்குமே, அதே போல மா மாநில சுயாட்சி, அந்த மும்மொழி கொள்கை, இது போன்ற இந்த தமிழுக்கு தமிழ், தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், இதெல்லாம் என்ன பண்ணுமோ சொன்னார் இல்லையா?
ம் ம்
அப்போதெல்லாம் இது போன்ற சிந்தனைகள் உதிக்காத திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது பாஜகவை ஒரு தீண்டத்தகாத கட்சியாக அண்ணன் நைனா
ம் ம் இப்போ ஒரு ஒரு தேசிய கட்சியோடு மாநில கட்சி கூட்டணி வைக்கிறது, நீங்க சொன்ன மாதிரி இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணுல திமுக கூட்டணியிலிருந்து வெளிவந்த உடனே ரெண்டாயிரத்தி நாலுல அதிமுக கூட்டணி வச்சதுல அதுவும் இப்போ அந்த கணக்குல தான் வருமா?
அதுதான் சொல்லாதீங்கன்ற நான்.
ஆ
இப்போ சி சூழ்நிலைகள் தான் முடிவு பண்ணும். இப்போ என்ன சொன்ன, அவர் சொன்னதே சொல்றேன் நான்.
ம் ம்
மினிமம் காமன் ப்ரோக்ராம். தேர்தல் நெருங்குகிற போது சூழ்நிலைகள் தான் முடிவு செய்யும் யார் யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும், யார் யாரோடு பயணிக்க வேண்டும் என்று.
ம்
சிம்பிளா சொல்றேன், என்னுடைய நான் திமுகவோடு கூட்டணி வைத்தால் என்னுடைய கல்லறை கூட என்னை மன்னிக்காதுன்னு சொன்னார் அண்ணன் வைகோ. இன்னைக்கு எங்க இருக்கிறாரு? திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய கட்சிகள் அண்ணன் திருமா சொன்னாரு.
ம்
இப்ப அவர் எங்க இருக்கிறாரு? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி,
இல்லை, அப்படி ஒரு பட்டியல் நம்ம எடுக்கணும் அப்படின்னா அது எல்லா கட்சியிலிருந்தும் எடுக்கலாம், எல்லா தலைவர்கள் பேசினதையும் பேசலாம்.
அதுதான் சொல்ல வரேன். அதனால தான் அதை விமர்சிக்கவே போலன்ற நான்.
ம்
அது தேவையில்லாத ஒரு விஷயம். காரணம், அன்றைய சூழ்நிலை அவர்களை அவ்வாறு பேச வைத்தது.
ம்
இன்றைக்கு அவர்கள் அந்த கூட்டணியோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது நீ அன்னைக்கு சொன்னியே காங்கிரஸ் எங்களுடைய தொங்கு சதைன்னு சொன்னாரு துரைமுருகன்.
ம்
அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப கேவலமான வார்த்தை அது. நீங்க வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. நீங்க அண்ணன் துரைமுருகன் சொன்னது காங்கிரஸ் ஒரு தொங்கு சதை, தேவைன்னா வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா வெட்டி போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் அது.
ம்
அப்படி அது மாதிரி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இன்றைக்கு காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்றாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நான் அதை தப்புனே சொல்லல. இன்றைக்கு அவர்களுக்கு அந்த தேவை இருக்கிறது, அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது பாஜகவோட இவங்களுடைய என்ன தெரியுமாங்க, சிம்பிளுங்க. அதிமுக எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கக்கூடாது, வேற ஏதாவது கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் அவங்களே நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம்
இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பிரதானமான ஒரு அஜெண்டா.
இப்ப திமுகவோ அதன் கூட்டணி கட்சிகளோ பாஜக அதிமுக கூட்டணி ஏன் வேண்டாம், ஏன் அதிமுக மேல உங்களுக்கு அக்கறை அப்படின்னு கேட்கும்போது சில நிகழ்வுகளை உதாரணம் காட்டுறாங்க. பாஜகவோடு கூட்டணி வைத்து சில மாநில கட்சிகள் எப்படியெல்லாம் சிக்கலை சந்தித்திருக்கிறார்கள், எப்படி அந்த கட்சிகள் வந்து பிளவுற்றிருக்கிறது அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை காட்டி அப்படி ஒரு நிலை அதிமுகவுக்கு வந்துவிடக் கூடாதுங்கிற அக்கறையில சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
சிம்பிள். இது எப்படி எப்படி இருக்குதுன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தோல்வி தேர்தலிலே தோல்வி கொள்ள வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி தேர்தலிலே தோல்வி அடைய வேண்டும் என்று யார் நினைப்பாங்க?
ம் ம்
எங்களுக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க அவங்க தான் நினைப்பாங்க. நாங்கள் தேர்தலில் தோத்துடணும்னு நாங்கள் நினைக்கிற உங்களுக்கு எங்கள் கட்சி எப்படி போனால் உங்களுக்கு என்ன சார், உங்களுக்கு என்ன அந்த பிரச்சனை?
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, பல மாநிலங்களை உதாரணம் காட்டி இந்தந்த கட்சிகள் எல்லாம் இவர்கள் கபலீகரம் செய்து விட்டது பாரதிய ஜனதா, அதனால் அதிமுகவை கபலீகரம் செய்துவிடும், அதிமுக தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு தேவைன்னு அண்ணன் திருமா சொல்றாரு.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், அதிமுகவை எப்படி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு தெரியும், அதிமுகவை எப்படி கட்டி காக்க வேண்டும் என்று என்னை போன்ற தொண்டர்களுக்கு தெரியும்.
ம் ம்
அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு என்ன அந்த பிரச்சனை?
சரி.
ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழக்கூடாது. ஒன்று.
ம்
ரெண்டாவது, இது எப்படி இந்த இந்த தேர்தலோடு இந்த திமுக முடிவுக்கு வந்துவிடும், திமுகவுக்கு முடிவு எழுதப்படும் சொல்லி சொன்னா, இந்த ஆட்சி வந்து மின்கட்டணம் மூன்று முறை உயர்த்தப்பட்டிருக்கிறது, அதனால் இந்த இந்த தேர்தலோடு திமுகவினுடைய கதை முடிக்கப்படும்.
ம் ம் ம்
சொத்து வரி ஐம்பது சதமானம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, அதனால் இந்த தேர்தலோடு திமுக முடிவுக்கு வந்துவிடும்.
ம்
ஆவின் பால் விலை பதினோரு ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது, அதனால் இந்த தேர்தலோடு திமுக முடிவுரை எழுதப்படும்.
ம் இது
குடிநீர் வரி நூறு சதமானம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, அதனால் இந்த தேர்தலோடு முடிவுரை வந்துவிடும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக கொடுத்திருக்கிற ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளிலே நானூத்தி முப்பத்தி ஒன்பது தேர்தல் வாக்குறுதியில்
ம் இல்லை, இப்படி இப்போ இந்த பட்டியல் இந்த பட்டியல் சொன்னா இது வந்து அதிமுக மேல நம்பிக்கை இல்லாம திமுக மேல இருக்கிற அதிருப்தியின் காரணமாக வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டுருங்கிற ஒரு தோற்றம் வந்துடும்.
இல்லை எலெக்ஷன் அப்போ எப்படி நீங்க நீங்க எப்படி பார்ப்பீங்க எலெக்ஷனை? இல்லை எலெக்ஷன் நீங்க எப்படி?
இல்ல அதைத்தான் சொல்றேன்.
ஆஹா, சிம்பிள். எலெக்ஷன் எப்படின்னா, ஒரு அரசாங்கம் ஆட்சி கட்டில் இருந்து கொண்டிருக்கிறது, பத்தாண்டுகளாக காணாமல் போயிருந்த திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே வருகிறது.
ம் ம்
அப்போ அது எதை பேஸ் பண்ணி வருதுன்னு சொல்லி சொன்னா, பத்தாண்டுகள் நாங்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறோம், இல்ல தவறு செய்யாமல் இருந்தாலும் நாங்கள் செய்ய தவறியதை திராவிட முன்னேற்ற கழகம் செய்வதாக வாக்குறுதி கொடுக்கிறார்கள்.
ம் சரி.
ஒன்று, அதை நம்பி வாக்களித்திருக்க வேண்டும், அல்லது நாங்கள் செய்த தவறை இந்த தவறு செய்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கு ஒதுக்கி இருக்க வேண்டும். இது ரெண்டு தான் நடக்கும்.
சரி. ம் ம் ஃபைன்.
அதுதானே தேர்தல். அது போலத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் எதையெல்லாம் செய்ய தவறு இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து எவ்வாறு பொய்யாக மக்களை வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றி வாக்குகளை பெற்றிருக்கிறது அப்படின்றத நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுகிற போது மக்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும்.
ம் ம் சரி, பேசுவோம். ம்
அதான் இப்ப நீங்க இன்னைக்கு கூட அண்ணன் அன்புமணி சொல்லியிருக்கிறார், ஐநூத்தி முடிச்சிட ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளிலே நானூத்தி முப்பத்தி ஒன்பது தேர்தல் வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றவில்லை அப்படின்னு இன்னைக்கு மத்தியானம் அண்ணன் அன்புமணி ஒரு கொடுத்திருக்கிறார்.
ஆ சரி, பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம். ம் ம்
அவர் எதை பேஸ் பண்ணி கொடுத்திருக்கிறார் நம்ம விளாவரியே ஏன் இப்ப நான் சொன்னா குறிப்பா சொன்னா என்கிட்ட ஒரு பத்து பிரதானமான வாக்குறுதிகள் இருக்குது, அதை என்னால் சொல்ல முடியும் எனக்கு.
சரி சரி, பேசுவோம். நான் வர அடுத்த சுற்றுல பேசுவோம். முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன்.
இதை வைத்துத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலோடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவுரை எழுதப்படும் சொல்லியிருக்கிறார்.
ம் பேசுவோம், முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன்.